வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாவிஷ்ணு, ஏன்னா நிறைய விஷயம் வந்ததுனால ரெண்டு சர்ச்சை அந்த சர்ச்சை வந்ததுனால மகாவிஷ்ணுவை விட கொஞ்சம் மறந்துருக்கலாங்க மக்கள். என்னென்னா நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காரு, அதாவது வந்து கதறி இருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து அந்த மாதிரி பேசலை, அதாவது மாற்றுத்திறனாளியை நான் அந்த மாதிரி புண்படுத்தி பேசியிருந்தால் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேங்கிறார். உண்மையிலே வருத்தம் தெரிவிச்சாருன்னா அவருடைய நடத்தைக்கு நம்மளுக்கு பாராட்டுன்னு தான் சொல்லணும். இப்போயாவது அவருக்கு வந்து ஞானம் வந்ததே. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, ஏற்கனவே அவங்க அவருடைய இடத்துல இருக்கக்கூடிய சிடி, மடிக்கணினி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வங்கி விவரங்கள், இதெல்லாம் இப்போ ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னங்க, எப்பயுமே ஒரு ஒரு வழக்கு போட்டாங்கன்னா ஜாமீன் கிடைக்கும். அப்போ ஜாமீனே கிடைக்க முடியாத அளவுக்கு ஏன் அவர் ஏன் கதறாரு, ஏன் வந்து bjp யில் இருக்கக்கூடிய யாரும் ஜீக்கெல்லாம் வரல அப்படின்னா அவங்களுக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை. ஏற்கனவே அண்ணா வாங்கண்ணா, நீங்கள் வந்து உங்களை வந்தால் நான் வந்து காப்பாற்றுறேன்னு சொன்னவர் ஃபோனே எடுக்கலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒழுங்காக அவர் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து சிங்கப்பூர் போகிறதா பிளானு. அவரை வம்படியாக வர வச்சு இன்றைக்கி லாக் பண்ண வச்சுட்டாங்கன்னு அவங்க தரப்பு புலம்பிகிட்டு இருக்குது. ஏன்னா நிறையா வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ என்ன சிக்கல் ஆகுது, அவர் வந்து ஏன் இந்த மாதிரி பிரமாணம் தா தாக்கல் பண்ணுறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய நம்ம RSS பிரமுகர் கேசவ விநாயகம் அவருக்கு சம்மன் கொடுத்தாச்சு சிபிசிஐடி. கொஞ்சம் நல்லா பாருங்கள், இப்போ bjp அந்த ஜிக்கள் எல்லாரையுமே ஓரளவுக்கு வளைக்கிற மாதிரி தெரியுது திமுக. ஏன்னா அர அரண்டு போயிருக்காங்க. இப்போ அதையும் தாண்டி இப்போ ஆருத்ரா கோல்டை நோண்ட ஆரம்பித்து அங்கே ரெண்டு மூணு பேரை லாக் பண்ணிட்டா மொத்தமாக வந்து ட்வீட் போடுறதே ஒரு நாலஞ்சு பேர் போடுவாங்க. இறங்கி வேலை செய்கிறவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா வந்து வளைந்து நெளிந்து காலில் விழுந்து ஆட்சியை எதை பதவிக்கு வந்தது யாருன்னு ஆனால் அமர் பிரசாத் ரெட்டி போட்டார். அவர்லாம் நம்ம இவருடைய அண்ணாமலையுடைய தீவிரமான ஆதரவர். இன்னொருத்தர் திருச்சி சூர்யா. இப்போ திருச்சி சூர்யா கடுமையாக எதுக்க ஆரம்பிச்சிட்டார், இன்னும் நிறைய வீடியோ வேறு வெளியிடணுங்கிறார். அப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட கோஷ்டியில் இப்போ ரெண்டு மூணு பேர் வெளியில் போயிட்டாங்க. அமர் பிரசாத் ரெட்டி இருக்கார். இப்போ அண்ணாமலை இல்லாதனால அவர் அப்படியே கொஞ்சம் இந்த யூடியூப்பில் பேசின யார் மேலேயே ஒரு வழக்கு போடுறதுக்கு பண்ணியிருக்கார். பார்த்தா பெருசாக ஒரு ஆக்டிவாக இல்லை, அவர் ஆக்டிவாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கே ஒரு பிரச்சனை வரும்போது, ஏன்னா இந்த ஆன்மீகம் கோயில் இந்த மாதிரி விஷயம்னா bjp பெருசாக பொங்கி எழுவாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறதா இருந்துதான். ஆர்ப்பாட்டம் வைக்கலாம், ஆர்ப்பாட்டம் யார் பண்ணுறாங்களோ அவனையும் தூக்கி உள்ளே வச்சிட்டோம்னா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் bjp க்கு போன ரிப்போர்ட் என்ன போயிருக்குது, விஷ்ணு பற்றி யாராவது பேசிடாதீங்கப்பா, மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க, தேவையில்லாமல் தலையிடாதீங்க. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்காங்க, தேடி தேடி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கேசவ விநாயகத்து மேலே கை வச்சது bjp எதிர்பார்க்கல. பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள், ஹெச் ராஜாலாம் அமைதியாக இருப்பார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த நாலு கோடி விஷயத்தில் நம்ம உள்ளே நுழைஞ்சோம்னா மாட்டிக்குவோம். தே நமக்கு சீட்டும் கொடுக்கல, எம்பி சீட்டும் கொடுக்காம தேவையில்லாமல் இவங்க நம்ம ரொம்ப அலக்கழிச்சிட்டாங்க, நமக்கு பணமும் வந்து சேரல, நம்ம கவர்னர் பதவி கேட்டால் அதுவும் நமக்கு கிடைக்கல, தேவையில்லாமல் இப்போ போய் நம்ம மாட்டிக்க வேணாம் அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக தான் இருக்கார். விசாரித்த வரைக்கும் எம்பி சீட்டு கொடுத்தாலும் வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு நாள் தோத்தவர் தானே, அதிமுக திமுக ஆட்சியில் தானே அவர் எம்எல்ஏ வாராரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மகாவிஷ்ணு அவர்களை பற்றியும் அந்த வங்கி கணக்குகள் இதெல்லாம் ஆய்வு பண்ணதோட விளைவாக ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணி கவர்மெண்ட்டிட்ட கொடுத்துட்டாங்க. கோ ஹெட்டுன்னு சொல்லியாச்சு. இப்போ அதனால் என்னென்னா சமரச பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த சமரச பேச்சுவார்த்தையின் வெளிப்பாடு தான் இந்த ஒரு கதறல். இது தொடர்ந்து நம்ம என்ன சொல்கிற மாதிரி அந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லார்களுக்கும் இயற்கையிலேயே கோபம் வருது இயற்கை. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, அதில் நீங்கள் அந்த அவதூறு பேச்சு அதை கூட அந்த செக்ஷன் கூட பிரச்சனை இல்லையா, இந்த மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துதல், பணி செய்ய விடாமல் மிரட்டுறதுன்னு கேஸ் இருக்குல்ல, ஒரு கேஸ் இல்லை, நிறைய இடத்துல நிறைய கேஸ். இவர் இதை எதிர்பார்க்கல. அப்போ இவருக்கு மட்டும் இல்லாமல், ஏன்னா இவரை யார் வந்து கூப்பிட்டு வந்தாங்களோ அவங்களாம் இப்போ கை விட்டாங்க, அவங்களுக்கே பிரச்சனை, அவங்க எப்படி கை வைப்பாங்க சார்? அப்புறம் கேட்டால் இல்லை சார் இவர் மட்டும் இல்லை, இவர் ரெண்டு மூணு இடத்துல ஊரில் போய் பேசுகிற மாதிரி இருந்துச்சான். ஏன்னா ஒரு நெட்வொர்க் அறுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனை. இப்போ என்ன சிக்கல் அவருக்குன்னா, எல்லா பல நாடுகளில் கூப்பிட்டு இவரை இவருக்கு வந்து ஆன்மீகம் பேச வைக்கிறார், இதேமாதிரி போய் பேசுகிறார். எங்கே பேசினாலும் தப்பு தான். அப்படி பேசும்போது அந்த நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பாருங்க நான் பேசியிருக்கேன் அப்படின்னு அந்த ஃபோட்டோலாம் எடுத்து கொடுக்கறது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இல்லை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் ஏதாவது கம்ப்யூட்டர்னா அந்த சின்ன அந்த பென்சில் கின்சில் பாக்ஸ் அதெல்லாம் வாங்கி தரது. சரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கி தராங்கன்னு வச்சுக்கோங்க. இதன் விளைவாக இந்த ஃபோட்டோவை காட்டி அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படிங்கிற ஒரு இமேஜை பல நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட ஏற்படுத்துறது. அதன் மூலமாக பெரிய வசூல். இந்த வசூல் விவரங்கள் இப்போ தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன சிக்கல்னா, இப்போ பத்து இன்னொரு ப நாலஞ்சு நாடுக்கு வந்து போகிற மாதிரி பிளான்லாம் புக் பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் இப்போ கேன்சல் ஆகி போச்சு. இது தெரிஞ்சதுனால இனிமேல் அவளை எப்படி கூடுவாங்க? நெட்வொர்க் ஒன்று கட்டாச்சுன்னா அதை டெவலப் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அதுக்கப்புறம் ஜிக்கெல்லாம் வரணும். இதில் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஜியும் உள்ளே வந்திருக்க மாட்டார். ஆனால் ஜி அண்டர் அண்டர் கிரவுண்ட்லாம் நிறைய வேலை பார்த்தாங்களாம். உச்சநீதிமன்றத்தில் இருக்க வழக்கறிஞர் வரைக்கும் போயிருக்குது. எல்லாரும் சொன்ன விஷயம் என்னென்னா, இது சரி வராது இது, ஏன்னா அது வந்து மிரட்டுற கேஸாக போச்சு, இதில் தேவையில்லாமல் நம்ம மானம் போயிடும், ஏன்னா இது தமிழக அரசு எப்படி போக போகுதுன்னு தெரில. டீலிங் பேசவும் முயற்சித்திருக்காங்க. டீலிங் பேசாமல் எங்கேயுமே இல்லை. அதுவும் ஜிகேல் வந்து சண்டை போடுவாங்க, ஏதாவது பிரச்சனை டப்புன்னு காலில் விழுந்துட வேண்டியதான். அந்த அளவுக்கு இவர்கள் எந்த அளவுக்கு வீரமானவர்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் கேட்கலாம், என்னங்க எல்லாம் முடிஞ்சது, நம்ம முக்கியமாக தமிழ்நாட்டில் ஐடியா டிபோ ஒருத்தர் இருக்காருங்க, அவர் ஏன், ஆனால் அவர் அவர் மேலே நம்ம கேஸும் போட முடியாது, அவர் ஏன் எந்த அறிக்கையும் விடலைன்னா அவருக்கும் தகவல் சொல்லப்பட்டதான், தேவையில்லாமல் இதில் போய் மாட்டிக்காதீங்க, இந்த விஷயம் நம்ம கண்டென்ட் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஆன்மீகம் கோயில் என்ன தீட்ச தீட்சிதர்லாம் வந்து குழந்தை திருமணம் பண்ண வைக்கலன்னு இவர் தானே சொன்னார், பண்ணி அது ஒரு பெரிய இஷ்யூவாச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டம் கடுமையாக்கப்பட்டு விடுதுன்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து வெளியில் வந்தாலும் பழைய மாதிரி நிறைய இடத்துக்குலாம் போகிறது கிறது இதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா பேரை வந்து டேமேஜ் பண்ணியாச்சு, வெளியில் வரதாலும் முதல்ல மாதிரி பண்ண முடியாது, எல்லா விஷயத்தையும் லாக் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு விஷயத்தில் நீங்கள் மாட்டினதுக்கப்புறம் இப்போ இன்கம் டேக்ஸ் வராது நமக்கு தெரியும், நிறையா கோடிகள் புழங்குற மாதிரி இருந்தால் கூட இடி வராது.
வராது, கண்டிப்பாக வராது. அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகள் பற்றி பேசினா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க மாற்றுத்திறனாளி ஆணையம் வராது. ஏன்னா bjp bjp க்கு தக்கன மாதிரி பேசுகிறார் அவர். bjp ஆள் தான், வேறு என்ன சொல்கிறது, bjp க்கு தக்கன மாதிரி தானே பேசுகிறார். ஆன்மீகம் இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம், இந்த கதை விட்றது, அந்த மாதிரி புராண கதை அதெல்லாம் விட்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதனால் எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது இனிமேல் இந்த மாதிரி பேசாதீர்கள் அப்படின்னா bjp யில் என்ன பிரச்சனையா, ஒன்றரை வருஷம் இருக்குது, திமுக எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்குது. கேசவநாயகம் அண்ணாச்சிக்கே உள்ள தூக்கி போய்க்கிறாங்க, தேவையில்லாமல் யாராவது பேசி உள்ளே தூக்கி போட்டு ரிவெட்டு கட்டிடுவாங்க அப்படிங்கிற பயம் அங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பொதுவாகவே வார்த்தையை அளந்து பேசணும், நாகரிகமாக பேசணும். இந்த மாதிரி பேசக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தா இனிமேல் வரவங்க தான் இந்த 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 மாதிரிலாம் பேச மாட்டாங்க தான் நம்மளுடைய எண்ணம். அந்த வகையில் திமுக சிறப்பாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல திமுகவுக்கு ஒரு பேர் இருந்துச்சு. ஏன்னா வந்து இவர் நம்ம அமைச்சரோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, எப்படி வந்து இவங்க கல்வித்துறை இல்லாமல் உள்ளே போனாங்க அப்படின்னு. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேகமாக நடவடிக்கை எடுத்தாருன்னு நினைக்கிறோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆக்சுவலாக முனையிலே கிளியர் இருக்கணும். ஏன் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கிறது நம்ம பொறுத்த ஏற்ப நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, அது எப்படிங்க எல்லா இடத்துலையும் கவனம் இருக்கணும்னா கவனம் இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி வெளியிலேருந்து கூப்பிட்றாங்க, எப்படி ஒரு அமைச்சருக்கே தெரியாமல் வெளியிலேருந்து இத்தனை நாள் கூடுவாங்க? ஒரு நாள் இல்லைங்க, எத்தனை நாள் ஒரு பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து டிவியை பார்த்தா நான் தூத்துக்குடின்னு சொன்னபோது நம்ம கோவப்பட்டோமா இல்லையா? சில பேர் திமுகவுக்கு வந்து அதாவது முதல் அமைச்சருக்கு வந்து வக்காலத்து வாங்குறேங்கிற பொருள், அது அவருக்கு எப்படிங்க தப்புன்னா பண்ணணும், அதுக்கு தாங்க அமைச்சர். உங்கள் துறையில் என்ன நடக்குதுன்னு தெரியணும். ஒருத்தர்லாம் ஒருத்தர் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, எப்படி சொல்லாமல் இருப்பாங்க? அப்போ முழு பொறுப்பு கல்வித்துறை தான், மாற்று கருத்துலாம் இல்லை. அதில் வந்து நடவடிக்கை நீங்கள் எடுங்க. ஆனால் திராவிடம் திராவிடம்னு பேசிக்கொண்டிருக்கிறக்கூடிய அந்த அரசு இந்த மாதிரி பண்ணுறது என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுத்தும்? bjp ஆட்சியில் பண்ணுற வேண்டிய வேலையை இவங்க பண்ணுறதுன்னா அப்போ வெளியில் சொல்லிட்டு இருக்காங்களா, என்னங்க அது முதலமைச்சர் உதயநிதி கனிமொழி அவர்கள் எல்லாம் வந்து bjp திட்டிகிட்டு இருக்காங்க, இவங்க என்னடான்னா சில அமைச்சர்கள் வந்து ரொம்ப லேசாக இருக்காங்க அப்படிங்கிற பேர் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.